அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் seventh Tamil old book இயல் ஆறு இலக்கணம் லைன் பை லைன் கொஷின் நம்ம வந்து பார்க்க போகிறோம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி மூணு கொஷின்ஸ் நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஓல்டு புக்கு தமிழ் நம்ம வந்து முடிச்சிட்டோம் இலக்கணம். இப்போ செவன்த்து இயல் ஆறு வரைக்கும் வந்து வந்துட்டோம். அதே மாதிரி சிலபஸ் பேஸ் பண்ணியும் நம்ம வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கான பிளேலிஸ்ட் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், நீங்கள் போய் வந்து பார்க்கலாம். அடுத்தடுத்து நம்ம என்ன வீடியோ போட போகிறோம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டெலிகிராம் குரூப்போட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்தடுத்து என்னென்ன வீடியோ போடுறோம் அப்படின்றத இன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். செவன்த்து தமிழ் இயல் ஆறு வினை முற்று பெயரெச்சம் வினையெச்சம். ஸோ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். செயல் முடிந்ததனை குறிக்கும் சொல் டேஸ் எனப்படும். வினை முற்று, செயல் முடிந்ததனை குறிக்கும் சொல் வந்து வினை முற்று. இரண்டாவது பாருங்க, வந்தான் என்பது செயல் முற்று பெற்றதனை உணர்த்துவதனால் இது டேஸ் ஆகும். ஆன்சர் வந்து வினைமுற்று. இப்போ வந்தான் என்பது ஒரு செயல் வந்து முற்று பெற்றதனை உணர்த்துவதால் இது வினைமுற்று ஆகும். வந்தான் என்னும் சொல் எந்த காலத்தை காட்டுகிறது? வந்தான் எனும் சொல் பார்த்தீங்கன்னா இறந்த காலத்தை காட்டுகிறது, வந்தான். அடுத்து பாருங்க, வந்தான் எனும் சொல் நிகழ்காலத்திலும் எதிர்காலத்திலும் எவ்வாறு வரும்? நிகழ்காலம் பார்த்தீங்கன்னா வருகின்றான், எதிர்காலம் வந்து வருவான். வந்தான் அப்படின்றது இறந்த காலம், வருகின்றான் நிகழ்காலம், வருவான் வந்து எதிர்காலம். வினை முற்று என்பது மூன்று காலங்களில் ஒன்றினை உணர்த்தும் டேஸ் ஆகியவற்றை காட்டும். திணை, பால், எண், இடம். வினை முற்று என்பது மூன்று காலங்களில் ஒன்றை உணர்த்தும் திணை, பால், எண், இடம் ஆகியவற்றை காட்டும். இப்போ மூன்று காலம்னா நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம். ஸோ இதில் ஏதோ ஒரு காலத்தை வந்து காட்டும். அது இல்லாமல் திணை, பால், எண், இடம் ஆகியவற்றை வந்து காட்டும். பழுத்த என்னும் சொல் முற்று பெறாத வினை சொல். பழுத்த எனும் சொல் வந்து முற்று பெறாத வினை சொல். ஒரு பெயரை கொண்டு முடியும் முற்று பெறாத வினை சொல் டேஸ் ஆகும். பெயரெச்சம். ஒரு பெயரை கொண்டு முடியும் முற்று பெறாத வினை சொல் பெயரெச்சம் ஆகும். பழுத்த என்னும் சொல் முற்று பெறாத வினை சொல். இச்சொல் டேஸ் எனும் பெயர்ச்சொல்லை கொண்டு முடிவு பெறுகிறது. ஆன்சர் வந்து பழம். பழுத்த என்னும் சொல் முற்று பெறாத வினை சொல். இச்சொல் பழம் எனும் பெயர் சொல்லை கொண்டு முடிவு பெறுகிறது. ஸோ பழுத்த பழம்.
பழுத்த பழம் எனும் சொல் இறந்த காலத்தில் வந்துள்ளது. இதனை நிகழ்காலம் எதிர்காலமாக மாற்றுக. நிகழ்காலம் வந்து பழுக்கின்ற பழம், எதிர்காலம் வந்து பழுக்கும் பழம். ஸோ பழுத்த பழம் அப்படின்றது இறந்த காலம், பழுக்கின்ற பழம் நிகழ்காலம், பழுக்கும் பழம் வந்து எதிர்காலம். வினையை கொண்டு முடியும் எச்சம் டேஸ் எனப்படும். வினையெச்சம். வினையை கொண்டு முடியும் எச்சம் வினையெச்சம் எனப்படும். எடுத்து எனும் முற்று பெறாத வினை சொல் டேஸ் என்னும் வினைமுற்றை கொண்டு முடிந்துள்ளது. வந்தான். எடுத்து என்னும் முற்று பெறாத வினை சொல் வந்தான் எனும் வினை முற்றை கொண்டு முடிந்துள்ளது. எடுத்து வந்தான் எனும் சொல் இறந்த காலத்தில் வந்துள்ளது. இப்போ எடுத்து வந்தான் என்பது வினையெச்சம், அது வந்து ஒரு இறந்த காலத்தில் வந்துள்ளது. இதனை நிகழ்காலம் எதிர்காலமாக மாற்றுக. நிகழ்காலம் வந்து எடுத்து வருகின்றான், எதிர்காலம் வந்து எடுத்து வருவான். ஸோ இதெல்லாம் என்னது? வினையெச்சம். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்தோம் பழுத்த பழம் பெயரெச்சம், பழுத்த பழம் பெயரெச்சம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்தது வந்தான். இப்போ வந்தான்றது பார்த்திங்கன்னா வினைமுற்று. வந்தான் வந்து வினைமுற்று, பழுத்த பழம் வந்து பெயரெச்சம், எடுத்து வந்தான் அப்படின்றது வினையெச்சம். ஸோ நெக்ஸ்ட்டு மாதிரி வினாக்கள். இந்த மாதிரி கொஷின் தான் வந்து நிறைய எக்ஸாமில் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வில் இந்த மாதிரி கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. படித்தான் என்பது வினைமுற்று, இச்சொல்லின் பெயரெச்சம் வினையெச்சம் எழுதுக. ஏதோ ஒன்று கேட்பாங்க. இப்போ வந்து படித்தான் என்பது வினைமுற்று, பெயரெச்சம் என்ன அப்படின்னு வந்து கேட்பாங்க. பெயரெச்சம் அப்படின்னா படித்த, படித்தான் வந்து வினைமுற்று, படித்த என்பது பெயரெச்சம், படித்து என்பது வினையெச்சம். வந்தான் என்பது வினைமுற்று, இச்சொல்லின் பெயரெச்சம் வினையெச்சம் எழுதுக. வந்த என்பது பெயரெச்சம், வந்து என்பது வினையெச்சம். வந்தான் என்பது எனது வினைமுற்று. வந்தான் வந்து வினைமுற்று, வந்த பெயரெச்சம், வந்து வினையெச்சம். கண்டான் என்பது வினைமுற்று, இச்சொல்லின் பெயரெச்சம் வினையெச்சம் எழுதுக. கண்டான் என்பது வினைமுற்று, அதனுடைய பெயரெச்சம் வந்து கண்ட. கண்ட அப்படின்றது பெயரெச்சம், கண்டு அப்படின்றது வினையெச்சம். கேட்டான் என்பது வினைமுற்று, இச்சொல்லின் பெயரெச்சம் வினையெச்சம் எழுதுக. கேட்டான் வந்து வினைமுற்று, அப்போ கேட்ட வந்து பெயரெச்சம், கேட்டு வந்து வினையெச்சம். ஸோ நெக்ஸ்ட்டு மரபு சொற்கள். இது பார்த்திங்கன்னா அலகு த்ரீல வந்து கவர் ஆகுது.
அலகு த்ரீ பார்த்தீங்கன்னா எழுதும் திறன். அதில் வந்து ஒளி மரபு, வினை மரபு, தொகை மரபு, ஸோ இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து கவர் ஆகுது. நம்ம வந்து சிலபஸ் பேஸ் பண்ணி தனியாகவும் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். நம் முன்னோர் எப்பொருளை எச்சொல்லால் குறித்து வழங்கினார்களோ அப்பொருளை அச்சொல்லால் குறிப்பதே டேஸ் எனப்படும் மரபு. ஸோ டெஃபினேஷன் பார்த்துக்கோங்க. நம் முன்னோர் எப்பொருளை எச்சொல்லால் குறித்து வழங்கினார்களோ அப்பொருளை அச்சொல்லால் குறிப்பதே மரபு எனப்படும். மரபு சொற்களை பயன்படுத்தாமல் வேறு சொற்களை பயன்படுத்துவது டேஸ் ஆகும். மரபு பிழை. மரபு சொற்களை பயன்படுத்தாமல் வேறு சொற்களை பயன்படுத்துவது மரபு பிழை ஆகும். யானை கன்று என்பது மரபு சொல். இதனை டேஸ் என கூறுவது மரபு பிழை. யானை குட்டி. இப்போ யானை கன்று என்பது சரியானது. யானை குட்டி என்பது மரபு பிழை. யானை கன்று என்பது மரபு சொல். இளமை மரபு சொற்கள். ஸோ இளமை பெயர்களும் கொடுத்துருக்காங்க அலகு த்ரீல. தாவரங்கள் காய் காய்களின் இளமை மரபு பாருங்க. அவரை பிஞ்சி, அவரை வந்து பிஞ்சி, வெள்ளரி பிஞ்சி, கத்திரி பிஞ்சி, தென்னை குறும்பை, வாழை கச்சல், மாவடு. ஸோ காய்களின் இளமை மரபு பாருங்கள். அவரை பிஞ்சி, வெள்ளரி பிஞ்சி, கத்திரி பிஞ்சி, தென்னங்குறும்பை, வாழைக்கச்சல், மாவடு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், விலங்குகளுடைய இளமை மரபு பாருங்கள். குருவி குஞ்சி, கோழி குஞ்சி, கழுதை குட்டி, பன்றி குட்டி, ஆட்டுக்குட்டி, நாய்க்குட்டி, பூனைக்குட்டி. ஸோ விலங்குகளுடைய இளமை மரபு நம்ம வந்து சிலபஸ் பேஸ் பண்ணி நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம், நிறைய பேர் வர்ற மாதிரி. ஸோ இந்த ஸ்டாண்டர்டு செவன்த்துன்றதுனால அளவாக கொடுத்துருக்காங்க. குருவி குஞ்சி, கோழி குஞ்சி, கழுதை குட்டி, பன்றி குட்டி, ஆட்டுக்குட்டி, நாய்க்குட்டி, பூனைக்குட்டி. விலங்குகளுடைய இளமை மரபு பாருங்க. எருமை கன்று, மான் கன்று, சிங்கக்குருளை, புலிப்பரல், கீரிப்பிள்ளை. எருமைக்கன்று, மான்கன்று, சிங்கக்குருளை, புலிப்பரல், கீரிப்பிள்ளை. ஒளி மரபு சொற்கள் பாருங்க. குயில் கூவும், மயில் அகவும், காகம் கரையும், கிளி கொஞ்சும், கூகை குளறும். ஒளிமரபு சொற்கள் வந்து குயில் கூவும், மயில் அகவும், காகம் கரையும், கிளி கொஞ்சும், கூகை குளறும். இதில் பாருங்க, குதிரை கனைக்கும், சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், யானை பிளிரும். குதிரை கனைக்கும், சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், யானை பிளிரும்.
வினை மரபு சொற்கள் பாருங்கள். அப்பம் தின், அப்பம் தின், காய்கறி அரி, இலை பறி, நெல் தூற்று. அப்பம் தின், காய்கறி அரி, இலை பறி, நெல் தூற்று. களை பறி, பழம் தின், நீர் பாய்ச்சு, பாட்டு பாடு, மலர் கொய். களை பறி, பழம் தின், நீர் பாய்ச்சி, பாட்டு பாடு, மலர் கொய். இருபத்தி ஏழு பொறுத்துக நம்ம டைரெக்டாக கொடுத்துட்டோம். காகம் கரையும், குதிரை கனைக்கும், சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், குயில் கூவும். ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், தமிழ் எண்களை கூட்டுகன்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி எட்டாவது கொஷின் பாருங்கள். கா ஊ, கானா வந்து ஒன்று, ஊனா ரெண்டு. அதுக்கு தான் பாருங்கள், கானா ஒன்று, ஊனா ரெண்டு, அது கூட்டினா வந்து மூணு, மூணுனா கா. இருபத்தி ஒன்பது பாருங்கள், சா கா, சா அப்படின்னா நாலு, கானா மூணு, அது கூட்டினா ஏழு, ஏழுக்கு வந்து ஏ. ரூ ரூ ரூனா அஞ்சு, அஞ்சு ப்ளஸ் அஞ்சு பத்து, பத்துக்கு வந்து கா ஜீரோ, அதாவது கா போட்டு இப்படி பக்கம் ஒரு ஜீரோ மாதிரி நம்ம வசதிக்கு நம்ம ஜீரோன்னு படிச்சுக்கலாம். ஊ சு பாருங்கள், ஊ சு இல்லை ஊ சா, ஊனா ரெண்டு, சானா நாலு, அப்போ கூட்டினா வந்து ஆறு, அது வந்து கு. கா ஊங்கா சா ரு சு ஏ ஆ கு கா ஜீரோ. அந்த ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் அது நல்லா படித்து வச்சுக்கோங்க. அகர வரிசையில் அமைக்க சாவரிசை வந்து கொடுத்துருக்காங்க. அகர வரிசை வந்து ரொம்ப கிளியராக பார்த்துக்கோங்க, ரொம்ப ஈஸி தான். ஆனால் கட்டாயம் நாலு கொஷின் வந்து கேட்பாங்க, நாலு கொஷின் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வில் நாலு அஞ்சு கொஷின் வந்து வரிசையாக கேட்டிருக்காங்க, வரிசையாக. அது ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஸோ பாருங்கள், சீப்பு, சங்கு, சைதை, செப்பு, சூளை, சேவல், சாவி, சுக்கு, சோலை, சிலை, சொல், சௌமியன், சக்கரம், சீரகம், சென்னை, சாறு, செல்வம், சுண்ணம், சூது, செடி. ஒரு பெரிய லென்த்தாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. முதல்ல பாருங்கள், சக்கரம், சங்கு. இது சக்கரம் சங்கு. இதில் எந்த சா ஃபஸ்ட்டு வரும்னா, அதாவது இக்கு இங்கு. அப்போ முதல் எழுத்து ஒரே மாதிரி இருந்தால் இரண்டாவது எழுத்து பார்த்துக்க வேண்டியது தான். அப்போ இக்கு ஃபஸ்ட்டு வரணும். அப்போ சக்கரம். சங்கு, அப்போ இங்கு, அது வந்து சாலை ரெண்டு தான் இருக்குது, அதனால் சங்கு அடுத்து வரும். ஸோ சாவி சாறு, இப்போ ரெண்டு இருக்குது பாருங்கள், சாவி சாறு. அப்போ இவ்வுக்கு அடுத்து தான் இரு வந்து வருது.
அப்போ வந்து சாவி, அடுத்து தான் வந்து சாறு. சிலை, அதில் ஒன்று தான் இருக்குது. சீப்பு, சீரகம். அப்போ இப்புக்கு அடுத்து தான் இற வர்றதுனால இப்போ வந்து சீப்பு சீரகம் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கிறனால இப்பு வந்து ஃபஸ்ட்டு வருது. அடுத்து சீரகம். சுக்கு சுண்ணம். அப்போ சுக்கு சுண்ணம். அப்போ இக்கா இன்னான்னு பார்த்தா இக்கு தான் முத வரணும். இப்போ சூது சூளை. அப்போ வந்து இத்து தான் மொ லை, அதாவது இல்லு இருக்குது இத்து இருக்குது. அப்போ இத்து தான் வந்து முன்னாடி வரும். சூது, அடுத்து சூளை. செடி செப்பு. அது அப்புறம் இட்டு, இட்டுக்கு அடுத்து தான் இப்போ வரதுனால செடி செப்பு. செல்வம் சென்னை. இல்லுக்கு அடுத்து தான் இன்னு, அதனால் வந்து முதல்ல வந்து செல்வம், அடுத்து வந்து சென்னை. சேவல் ஒன்று தான். சைதை, சொல், சோலை, சௌமியன். இவ்வளோ பெரிய லென்த்தெல்லாம் வந்து கேட்க மாட்டாங்க. மினிமம் ஒரு அஞ்சு அவ்வளோதான், இவ்வளோ தான் கேட்பாங்க. ஸோ ஈஸியாக நீங்கள் வந்து அட்டன் பண்ணிடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு முப்பத்தி மூணாவது கொஷின், உரிய தமிழ் சொல்லை கண்டறிந்து எழுதுக. ஸோ பாருங்கள், பஞ்சம். பஞ்சம் அப்படின்னா வறட்சி. சூரியன்னா கதிரவன், சேமம்னா நலம், தேசம்னா நாடு, சொத்துனா உடைமை, ஆசைனா அவா. ஸோ பஞ்சம்னா வறட்சி, சூரியன்னா கதிரவன், சேமம்னா நலம், தேசம்னா நாடு, சொத்து அப்படின்னா உடைமை, ஆசைனா அவா. ஸோ இதோட செவன்த்து இயல் ஆறு வந்து முடிஞ்சது. இன்னொரு மூணு இயல் முடிச்சிட்டோம்னா எயித்துக்கு வந்து மூவ் ஆயிடலாம். Thank you.